அதனாலதான் அவர்கள் ஏழ்மையை பாதுகாத்து வைத்திருக்கிறார்கள். வறுமை இன்னும் 3 மாதத்தில் நீங்கள் சரித்திரத்தை மாற்றுவதற்கான வாய்ப்பு உங்களுக்கு அளிக்கப்படுகிறது. அதை நன்கு பயன்படுத்துங்கள். சீரமைப்போம். தமிழகம் தலை நிமிரட்டும். அதை செய்ய நீங்கள் முன்வர வேண்டும். அப்படி செய்தால் நாளை நமதாகும். நாளை, நாளை, நாளை. நன்றி. இது கட்சிகளுக்குள்ளான போர் அல்ல, இது நேர்மைக்கும் ஊழலுக்குமான போர். அதில் உங்கள் வாக்கு நேர்மையின் பக்கமே இருக்க வேண்டும் என்பதை நான் சொல்லி நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டியதில்லை. முதலையை உண்ட பாலகனை சுந்தரர் பதிகம் பாடி மீட்டார் என கேட்டிருக்கிறோம். இன்று தமிழகத்தையே விழுங்கிக் கொண்டிருக்கும் பண முதலைகளை பாடியெல்லாம் நாம் தமிழகத்தை மீட்க முடியாது. இந்த பண முதலைகளின் வாயிலிருந்து தமிழகத்தை மீட்டாக வேண்டும். அதில் உங்கள் உதவியும் தேவை, உங்கள் ஓட்டும் தேவை. முதல் முறையாக ஓட்டு போடுபவர்கள், இன்னும் கரைபடியாத உள்ளம் கொண்டவர்கள், அவர்கள் யோசித்து சாதிப்படி ஓட்டு போடாமல் சாதிப்பவனுக்கு ஓட்டு போடுங்கள். அது இளைஞர்களுக்கு மட்டுமல்ல, முதியவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் அனைவருக்கும் பொருந்தும். ஏழையை ஏழையாவே வச்சிருந்தா தான் எலெக்ஷன் போது அவங்களை குத்தகைக்கு எடுக்க முடியும் 5 வருஷத்துக்கு. அதனாலதான் அவர்கள் ஏழ்மையை பாதுகாத்து வைத்திருக்கிறார்கள். வறுமை கோடு வறுமை கோடுன்னு எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க, நீங்க கேட்டிருப்பீங்க. ஆனால் நாங்கள் சொல்வது செழுமை கோடு. உங்களை செழுமை கோட்டை நோக்கி நகர்த்துவதும் அதற்கும் மேலே கொண்டு போவதும் தான் மக்கள் நீதி மையத்தின் கனவு திட்டம்.
இங்க தமிழ்நாட்டில் பெய்யற அளவு மழை பக்கத்து மாநிலங்கள் பொறாமைப்படும் அளவுக்கு மழை பெய்கிறது. இருந்தாலும் குடிக்க தண்ணி இல்லை நமக்கு. அதற்கு காரணம் நீர் மேலாண்மை தெரிந்த தமிழர்கள் இன்று பண வசூல் வேட்டையில் இறங்கிவிட்டதனால் நம் பெருமையெல்லாம் சீரழிந்து கொண்டிருக்கிறது.